கார்த்திகை மாதத்தில் சிவபெருமானுக்கு செய்யப்படும் சங்கு அபிஷேகம், அதன் வரலாறு, நன்மைகள் மற்றும் வழிபடும் முறை பற்றி பார்ப்போம். சங்கு ஆதி தோற்றம் என்பது சமுத்திர மந்தனம் எனப்படுகிறது. அதாவது புராணங்களின்படி சங்கு எப்படி உருவானது என்றால், தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடல் கடைந்தபோது தோன்றிய ஒரு பவித்திர பொருள்தான் சங்கு. இதனால்தான் சங்கு புனிதமானதாகவும் அகண்ட சக்தி நிறைந்ததாகவும் தெய்வீக வழிபாட்டின் ஒரு முக்கிய அங்கமாக உள்ளது. இந்த புனித பொருள் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கும் போது அதன் சக்தி பல மடங்கு உயர்கிறது என புராணங்கள் கூறுகின்றன. சங்கு என்பது சோம சக்தி, அதாவது குளிர்ச்சி தரும் சக்தி. சங்கில் நீரை குளிர்ச்சியாகவும் பவித்திரமானதாகவும் அதிர்வெண் கொண்டதாகவும் மாற்றும் திறன் கொண்டது. அதனால்தான் பால், பன்னீர், தண்ணீர் சங்கில் ஊற்றப்படும் போது அதன் சோம சக்தியை அதிகரிக்கிறது. சிவபெருமானின் ஒரு அம்சம் சோமஸ்கந்தம், அதாவது குளிர்ச்சி, அமைதி தரும் சக்தி. சங்கில் ஊற்றப்படும் பால் இந்த சோம சக்தியை அதிகரிப்பதால் துன்பங்கள் குறையும், மன அமைதி பெறும், கிரக தோஷங்கள் குறையும் என நம்பப்படுகிறது. சிவனுக்கும் சங்குக்கும் உள்ள ஒரு பழமையான இணைப்பு பற்றி சங்குப்பாவை, சைவ ஆகமங்கள், சிவ பரம்பரைகளில் சில குறிப்புகள் உள்ளன. சங்கு புனித சத்தத்தை தரும் ஓம் நாதத்துடன் ஒத்த ஒலி அலைகள் சிவனின் பிரணவ ஸ்வரூபம் ஒன்றுடன் இணைகிறது. சங்கு அபிஷேகம் என்பது பாபநாசனம் என சில பழமையான சிவ பரம்பரைகளில் வரும் கருத்து என்னவென்றால், சங்கால் பாலை எடுத்து அபிஷேகம் செய்யும் போது இருபத்தி ஓரு பாபநாசனம் தருவதாக நம்பப்படுகிறது. அதில் சில என்னவென்றால் மனபாபம், குலதோஷம், நவகிரக பீடைகள் மற்றும் அனைத்திற்கும் நிவாரணம் போன்றவைகள் ஆகும். சங்கு என்பது பவித்திர சக்தியாகவும் பால் போஷண சக்தியாகவும் உள்ளது. இவை இரண்டும் சிவனில் சேரும்போது அதிக நன்மைகள் கிடைக்கின்றன நமக்கு. கார்த்திகை மாதம் ஏன் சிறப்பு என்றால், அக்னியின் மாதம் என்றும், மகா தேவதைகளின் ஜோ ஜோதி அவதாரம், சிவனின் கொடிய கருணை காலம், திருக்கார்த்திகை, திருவண்ணாமலை தீபம், முருகனின் ஜோதி தத்துவம் என பல காரணங்கள் உள்ளன. இந்த மாதத்தில் தீ ஆற்றல் மிகுந்திருக்கும். இந்த மாதத்தில் சங்கு அபிஷேகம் செய்வதால் தீயின் ஆற்றல் சமநிலை அடையும். வீட்டில் அமைதி வளம் அதிகரிக்கும். மன உடல் நச்சுத்தன்மை அகலும். இதனால்தான் கார்த்திகை சங்கு அபிஷேகம் மிக பவித்திரம் என கருதப்படுகிறது. சங்கு அபிஷேகம் பற்றிய ஒரு புராண கதை உள்ளது. பழைய சிவா சிவபுராணத்தில் வரும் ஒரு இணைப்பு கதை. ஒரு மன்னன் குருவின் ஆலோசனையை பின்பற்றி சங்கில் பாலை ஊற்றி சிவலிங்கத்திற்கு கார்த்திகை முப்பது நாளும் அபிஷேகம் செய்தாராம். அதனால் அந்த தேசத்தின் அரண்மனையில் இருந்த வறுமை அகன்றது. உடல் நோய்கள் நீங்கின. குடும்பத்தில் குழந்தை பெறு. ராஜ்யம் அமைதியானது. இவ்வாறு நடந்த பிறகு இது ஒரு குடும்ப சடங்காக பரவியது. ஆன்மீக ரீதியான அறிவியல் விளக்கம் என்னவென்றால், சங்கின் ஒலி அதிர்வெண், நீரின் வடிவ மாற்றம், சங்கின் மேலான நுண்ணிய அதிர்வு. சங்கு பாலை ஊற்றும்போது பால் பனிக்கட்டி போல குளிர்ச்சி பெறுகிறது. அதிர்வெண் அதிகரிக்கிறது. இந்த புனித துளி சிவனில் விழும்போது மனதுக்கும் ஆனந்தம், உடலுக்கும் ஓய்வு கிடைக்கும். வீட்டு சிரமங்கள் தீரும். கடன் பிரச்சனைகள் குறையும். நவகிரக தோஷம் நீங்கும். மன அழுத்தம், பதட்டம் குறையும். வீட்டு அமைதி மற்றும் வளம் உயரும். வேலை, வியாபார தடை அகலும். புத்திர பாக்கியம், குடும்பம் ஒற்றுமை பெறும். முக்கியமாக சகோதர ஒற்றுமை ஏற்படும். ஏன் சங்கில் மட்டும் அபிஷேகம் செய்யப்படுகிறது என்றால், சங்கின் வலது பகுதி சுழற்சி தேவ சுழற்சி எனப்படுகிறது. அதனால் பிரம்மதேவரின் சக்தி, சோமன் சக்தி, விஷ்ணுவின் சக்தி இவை மூன்றும் ஒரே புனித வடிவமாகி சிவனுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. நாம் நூற்றி எட்டு அல்லது ஆயிரத்தி எட்டு சங்கால் அபிஷேகம் செய்யப்படுவது மிகவும் சிறப்பு. ஒரு புராண கதையில் பாசுபதம் பெற்ற ரிஷிகள் சிவபெருமானை சமாதானப்படுத்த பால் அபிஷேகம் செய்தார்கள் என்றும், அப்போது சிவன் கூறியது, பாலால் என்னை குளிப்பிக்கின்றவர் பாவ பந்தத்திலிருந்து விடுபடுவார். இதுவே மூல வரலாறு என்றும் சொல்லப்படுகிறது. வழிபடும் முறை என்னவென்றால், அஷ்டகோண வடிவமான வெள்ளை சங்கு பயன்படுத்தினால் நல்லது. சங்கு நாதம் எழுப்பி அதில் பால் நிரப்பலாம். சிவலிங்கத்தின் மேல் மெதுவாக ஊற்றலாம். அவ்வாறு ஊற்றும் போது ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கூறலாம். நூற்றி எட்டு முறை சொன்னால் சிறப்பு. இல்லையென்றால் இருபத்தி ஒரு முறையாவது சொல்ல வேண்டும். கார்த்திகை மாதம் முழுவதும் எந்த நாள் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் சிறப்பு என்பது கார்த்திகை சோமவாரம், அதாவது கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமை, பிரதோஷம், கார்த்திகை தீபம், பௌர்ணமி, நவமி, தசமி, திருவாதிரை போன்ற நாட்கள். சங்கை தூய நீரில் கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். மூன்று முறை ஓம் நாதம் எழுப்பி சங்கை புனிதப்படுத்த வேண்டும். சங்கு மேல் நோக்கி இருக்க வேண்டும். மனதில் எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அதை நினைத்து கொண்டு நாம் செய்யலாம். பின்னர் தூய நீர் அபிஷேகம் செய்தால் புண்ணியம் முழுமை பெறும். பின்பு வில்வ இலை தீபம் ஏற்றுதல் சிறப்பு. தீபம் ஏற்றுதல் என்பது நெய் தீபம் குடும்ப சமாதானத்திற்கும், எள் தீபம் தோஷ நிவர்த்திக்கும் ஏற்றப்படுகிறது. இறுதியாக திருவாசகம் அல்லது சிவபுராணம் படிக்கலாம். பின்பு ஹரஹர மகாதேவா, ஓம் நமச்சிவாய நமக என மந்திரம் கூறி சிவபெருமானை வழிபடலாம். இவ்வாறு நாம் வழிபடுவதால் சிவபெருமானின் பூரண அருள் கிடைக்கும். ஓம் நமச்சிவாய. உங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.